தெலுங்கு சினிமா துறையில் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஸ்ரீரெட்டி பட வாய்ப்பு கேட்டதால் இவங்களை பல நடிகர் மற்றும் தயாரிப்பாளர்கள் படுக்கைக்கு அழைத்தாங்க. படுக்கைக்கு பிறகு இவங்களுக்கு நடிக்க வாய்ப்பு தரலை. இதனால் இவங்க அரை நிர்வாணமாக போராட்டம் நடத்தினாங்க. இதனால் தென்னிந்தியா சினிமா பெரும் அதிர்ச்சியாச்சு. இவங்க தைரியமாக பல பேரோட முகத்திரையை கிழித்ததால் பல இளம் நடிகை மற்றும் நடிகைகள் அவங்களுக்கு நடந்த பாலியல் குற்றத்தை வெளிப்படையாகவும் தைரியமாகவும் சொன்னாங்க. இந்த நிலையில் ஸ்ரீரெட்டி சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ் சினிமாலையும் பலரோட பெயரை வெளியிட்டாங்க. இவங்க இயக்குனர் முருகதாஸ், நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் ராகவா லாரன்ஸ் பெயரை வெளியிட்டாங்க. இதனால் தமிழ் சினிமாவையும் பரபரப்பாக்குனாங்க. ஸ்ரீரெட்டி இந்த பாலியல் பெயர் பட்டியலில் இளம் நடிகர் சந்தீப் பெயரை தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்தில் கடுமையாக விமர்சனம் பண்ணி பதிவு பண்ணாங்க. மேலும் குஷ்பு கணவரான நடிகர் மற்றும் இயக்குனருமான சுந்தர் சி ஸ்ரீரெட்டி பட்டியலில் சிக்கியிருக்காரு. இதனால் பலரும் ஆடி போனாங்க. ஆனால் இந்த வரிசையில் மிருகம் படம் மூலமாக அறிமுகமான நடிகர் ஆதி பெயரையும் சொல்லி வச்சிருக்காங்க. இதனால் ஸ்ரீரெட்டி என்ன சொன்னாங்கன்னா, ஆதி நல்லவர் தான், ஆனால் ஒரு முறை தவறு பண்ணாலும் தவறு தவறு தான் சொல்லியிருக்காங்க. இவரோட இந்த பதிவு தமிழ் திரையுலக அதிர்ச்சியாக்கியிருக்கு. இந்த பட்டியல் கோயில் வரிசையில் பிரசாதத்துக்கு நிற்கிற மாதிரி நீண்டுக்கிட்டே போகுது. ஸ்ரீரெட்டியை பற்றி உங்கள் கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.